நாவலர் ஒரு ஞானி அல்ல, அதை அவர் நிரூபித்ததும் இல்லை.
ஓம் ஓம் ஓம்.
நாவலர் ஒரு ஞானி அல்ல, அதை அவர் நிரூபித்ததும் இல்லை.
அதை நிரூபித்த இல்லை.
அப்ப அவர் ஒரு ஸ்காலர், அறிஞர்.
ஆ ஓ
அவ்வாறு அவர் சைவத்துக்கு இறைவனுக்கு விதிய நிகரான சமய விதிமுறைகளை அவர் எவ்வாறு வகிக்க முடியும்?
முடிந்தது.
எவ்வாறு அவர் இறைவனுக்கு சமமாக அவர் எப்படி சொல்லலாம்? நாவலர் சொன்னார், நாவலர் சொன்னார் என்று நாங்கள் அடிக்கடி சொல்வதை கேட்டு ஒரு என்பது உண்மையான கேள்விதான் அது.
ஆ ஓ ஓ ஆமாம்.
எப்படி நாவலர் எமது சமயத்துக்கு விதிமுறைகளை வகிக்க முடியும் என்று கேட்கின்றார்.
தகுதியா? ஓ, அது நல்ல ஒரு பெரிய ஒரு கேள்வி, ஒரு ஆழமான கேள்வியா இருக்கிறது.
ஆழமான கேள்வி.
ம்.
நாவலர் ஞானியா அல்லவான்றது அது ஒரு புறம்.
ஓ ஆமாம் ஆமாம்
நாவலர் வந்து ஆர்வ நாவலரை பற்றி பலவிதமான கருத்துக்கள் இருந்து வருகின்றன.
ஆமாம்
அவர் இன்றைக்கு பல பேர் அவரை கிரிட்டிசைஸ் பண்ணுறதும் இருக்கு. ஆனால் நாவலர் வந்து அவர் சொன்ன மாதிரி ஒரு அறிஞர், அதில் ஒரு குறைபாடும் இல்லை.
ஆமாம். ஓ ஒரு குறை.
அது மட்டுமல்ல, இன்றைக்கு நாங்கள் நூல்களை நாங்கள் இணையதளத்தில் ஏற்றுவதற்கு முயற்சி செய்கிறது மாதிரி அவர் அந்த நாளிலே ஏட்டில் இருந்த நூல்களை புத்தகமாக பதிப்பிப்பதற்கு முதல் அவர்தான்.
ஆமாம். ம். ஆமாம்.
அப்போ அவர் வந்து அது மட்டுமல்ல, பாடல் வசனமாக இருந்த நூல்களை மக்களும் பாமர மக்களும் விளங்கும் வகையிலே வசன நடைக்கு கொண்டு வந்தவர் அவர்.
ஆ ஓ ஓ அவர் கணக்கா டிரான்ஸ்லேஷன் எல்லாம் செய்திருக்கிறார்.
அப்போ அவர் வந்து பெரிய புராணத்தை வசனமாக செய்திருக்கிறார், கந்த புராணத்தை வசனமாக செய்திருக்கிறார், திருவள்ளுவர் புராணத்தை வசனமாக செய்திருக்கிறார்.
ம் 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 ம்
வசன நடைந்த வல்லாளர்.
ம்
தமிழிலே அந்த காலத்தில் அறிஞர்கள் ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பு கொள்வதென்றால் பேச்சு தமிழ் அது வேறு, எழுதும்போது பாடலாகத்தான் எழுதுவார்கள்.
ம். ஓ ஓ பாட்டு தமிழ். ம் ம்
பாடலாகத்தான் எழுதுவார்கள். பாரதியார் கூட எட்டயபுரத்து மன்னனிடம் பண உதவி கேட்டு சீட்டு கவி வேணுமென்றால் கடிதம் எழுதுவதில்லை, பாடல் தான் எழுதி அனுப்புவார்.
ம் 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 ம்
அது இருந்த மரபு. இப்போ இவர் அந்த காலத்திலேயே அதை வசன நடைக்கு கொண்டு வந்தவர்.
ம் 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 ம்.
அவருடைய வசன நடையினாலே கிறிஸ்தவ வேதமான விவிலிய வேதத்தை மொழிபெயர்த்தவர். பீட்டர் பெர்சிவல் அவரை வச்சுதான் மொழிபெயர்த்தார்.
ஓ ஓ ஆ ம் ம் ம்.
அது கொண்டு இதை பற்றி தென்னிந்திய அவர் மொழிபெயர்த்தார் இல்லை என்று இன்றைக்கு பலர் வாதாடுகின்றார்கள். ஆனால் தென்னிந்திய திருச்சபையின் ஆயராக இருந்த கலாநிதி சபாபதி குலேந்திரன் அவர்கள், அவர் வட்டுக்கோட்டை இருந்தவர், அவர் பிஷப்பாக இருந்தவர்.
ஆ ம். ஆமாம். ஆ எழுதியிருக்கு.
அவரே தன்னுடைய புஸ்தகத்திலே தமிழ் வேதாகமத்தின் வரலாறு என்ற புஸ்தகத்திலே ஆறுமுகநாவலர் இதை மொழிபெயர்த்தார் என்பதை பற்றி எழுதியிருக்கிறார்.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
அப்போ அவர்கள் அப்படி சொல்லுகின்ற பொழுது நாங்கள் இன்றைக்கு வந்து அவர் மொழிபெயர்த்தார் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
அவர் அறிஞர் என்பதிலே ஒரு விதமான இதுவும் இல்லை.
ஆமாம்.
இது மட்டுமல்ல, அவர் மொழிபெயர்த்தது மட்டுமல்ல, அடுத்தது பல காலமாக பதிப்பில் இல்லாதிருந்த புத்தகங்கள் தமிழிலே இன்றைக்கு தெசரசன்றது ஒன்று இருக்கு.
ம்.
ஆங்கிலத்தில் டிக்ஷனரி எல்லாருக்கும் தெரியும்.
ஓ ஓம் டிக்ஷனரி டிக்ஷனரி.
ஒரு சொல்லுக்கு விளக்கம் சொல்வது டிக்ஷனரி. தெசரஸ் என்றால் ஒரு சொல்லுக்கு இருக்கின்ற எல்லா சொற்களையும் மொத்தமாக சேர்த்து சொல்வது தெசரஸ்.
ஓ ஓ ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
தெசரஸ் என்று சொல்லுவார்கள்.
ம் ம்.
அந்த தெசரஸ் என்ற மரபே ஆங்கிலத்திலே ஒரு 200 300 வருஷத்துக்கு தான் வந்தது.
ஆமாம்.
தமிழில் ஆயிரக்கணக்கான வரலாறு ஆண்டுகளாக இருக்கின்றது. இதை சொல்லுவார்கள் நிகண்டு.
ஓ நிகண்டு நிகண்டு.
அந்த நிகண்டிலே முக்கியமானது சூடாமணி நிகண்டு. அந்த சூடாமணி நிகண்டை முதல் முதல் பதிப்பித்தவர் நார்மனாவலர்.
ஆமாம். ம் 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 ம். ம்.
அதே மாதிரி தொல்காப்பியத்தினுடைய இலக்கத்தை படிப்பித்தவர், இலக்கண சுருக்கத்தை படிப்பித்தவர், இப்படி பல விடயங்களை ஆறுமுகநாவலர் செய்திருக்கிறார்.
ம். ம்ஹ்ம்.
தமிழுக்கு சைவத்துக்கு நிறையவே செய்திருக்கின்றார்.
ஆமாம்.
இன்றைக்கு வசன நடைக்கு, இன்றைக்கு புத்தகங்கள் பதிப்பிப்பதற்கு முன்னோடி அவர்தான்.
ம். ஆ.
அவருக்கு பிறகு அவருடைய வழியை பின்பற்றிய சீவை தாமோதரம் பிள்ளை அவர்கள் இந்தியாவிலே பல புத்தகங்களை பதித்திருக்கின்றார்.
ஆம்.
அதே மாதிரியாக உவே சாமிநாதையர் திருவாரூரத்திலே பிறகு தேடி தேடி பல புத்தகங்களை பதித்திருக்கின்றார்.
ஓ. ஓ. ம்.
அப்படி அவர்கள் அந்த இடத்திலே அந்த பதிப்பித்த இந்த பல விடயங்களை செய்வதாலே நாவலுடைய பங்களிப்பு இருக்கின்றது.
ஆமாம்.
அடுத்ததாக நாவலர் வந்து ஞானியா இல்லையான்ற கேள்விக்கு, ஞானி என்றால் என்னென்று கேட்டால் உண்டு, இறைவனுடன் இறை அறிவுடன் ஒன்றியவர்கள் சங்கமிக்கிறது.
ஆமாம். ஆ. சங்கமிக்கிறது. ம்.
அதாவது வந்து எங்களுடைய அறிவெல்லாம் சிற்றறிவு.
ம். ம்.
நாங்கள் சொல்லுவோம், எங்களுடைய வாழ்க்கை சொல்லுவார்கள் சின்னால் பல்பிணி சிற்றறிவு மாந்தர் என்று சொல்லுவோம்.
ஆமாம்.
நாங்கள் எங்களுக்கு வந்து வாழ்நாள் வந்து விலை குறைவு.
ம்.
பார்த்தால் மனுஷன் 100 வருஷம் இருந்தால் பெருசு மாதிரி இருக்கும், ஆனால் கொஞ்ச நாள் தான் நாங்கள் இருக்கிறது.
இருக்கிறோம். ஆமாம்.
உலக வரலாற்றோட ஒப்பிடும்போது இது தூசு.
ஓ.
பல்பிணி எங்களுக்கு பல வியாதி.
ஓ. ஆமாம்.
அதான் டாக்டர்ஸ் நல்லா இருக்கணும், மக்களுக்கு பல பிணிகள்.
ஓ. <laughs>
சின்னால் பல்பிணி, மற்றது அடுத்தது சிற்றறிவு.
ஓ.
எங்களுக்கு இருக்கிறதெல்லாம் சிற்றறிவு.
ஓ.
வைத்தியர்களை எடுத்து பார்த்தால் கார்டியாலஜி படித்தவர்கிட்ட போய் காதை காட்ட இயலாது, ENT சர்ஜன்கிட்ட போய் கண்ணை காட்ட இயலாது, ஒப்தல்மாலஜிஸ்ட போய் வாயை காட்ட இயலாது.
ஓ. ஆமாம், ஆமாம். ஆமாம். அதுக்கு வாய காட்டு.
ஏனென்றால் அவையவைக்கு அவை வேண்ட துறையில தான் தெரியும். இப்போ சிற்றறிவு, சுட்டறிவு இன்னொருத்தர் அறிவித்தால் தான் அறியும் எங்களுக்கு.
ஆமாம், ஆமாம். சிற்றறிவு தான். ஓ. என்னோடு இருக்கிறது பட்டறிவு.
பட்டறிவு இப்படி எங்களுடைய அறிவை சொல்லுவார்கள் சுட்டறிவு, பட்டறிவு.
<laughs> ஆமாம்.
பட்டறிவு என்றது அனுபவத்தினூடாக வாரது, சுட்டறிவு படிப்பினூடாக வாரது.
அனுபவத்தில். ஆமாம். ஆமாம், ஆமாம்.
இப்ப இறைவனுக்கு இருக்கிற அறிவை சொல்றது முற்றறிவு. அவன் முழுவதும் அறிந்தவன், அவன் படித்தறியவில்லை, அவன் பட்டும் அறியவில்லை.
முற்றறிவு. ம். பேரறிவாளன்.
இறைவன் என்ன அனுபவத்தால் அறிந்தவனா?
ம். இல்லை.
இறைவன் படித்தறிந்தவனா?
இல்லை.
இல்லை. இறைவனுக்கு சிற்றறிவா? இல்லை, அது முற்றறிவு.
இல்லை. முற்றறிவு.
அந்த இறையுடன் நாங்கள் ஒன்றுகின்ற பொழுது, எங்களுடைய அறிவு அவனுடைய அறிவுடன் தொடர்படுகின்ற பொழுது எங்களுடைய அறிவு முற்றறிவாக விளக்கம் வருகின்றது.
ஓ. ஓ.
இதை சொல்லுவார்கள் இறைவனுடைய எண் குணங்கள் கொண்டு சர்வஜத்தன்மை, எல்லாம் அறிந்தது.
ஓ. ஓ. ஆமா. ஓ.
அதான் சர்வஜத்தன்மை.
ஆமா.
இந்த எல்லாம் அறிந்த நிலை இறைவனிடம் முத்தி பெறுகின்ற உயிருக்கும் தரும்.
ம். வரும், வரும், வரும்.
அந்த இறைவனுடைய எண் குணங்கள்ல 6 குணங்கள் உயிருக்கு வரும் முத்தி நிலையிலே.
ஆ. உயிருக்கு வரும். ஆமாம், ஆமாம்.
அதுதான் ஞானிகள் என்று சொல்வது.
ஓ, ஓ.
ஆறுமுகநாவலர் முத்தி பெற்றாரோ ஞானியோ எனக்கு தெரியாது.
ஓ.
ஆனால் உண்டென்று கேட்டால் ஞானிகள் ஏதாவது சொன்னால் அது சரியாத்தான் இருக்கும்.
ஓ. இருக்கும்.
அவர்கள் உலக விஷயத்தை பற்றி சொன்னால் என்ன, மற்ற விஷயத்தை பற்றி ஞானிகள் வாக்கு பொய்க்காது, ஒரு நாளும் பொய் போகாது.
பொய்க்காது. பொய்யாது. ஆ.
உதாரணம் ஒன்று சொல்லுகின்றேன்.
ம், ம்.
அபிராமி பட்டர் செந்தையிலே சரபோஜி மகாராஜா அரசாண்ட காலத்திலே 16ஆம் நூற்றாண்டில் இருந்தவர்.
ம். காலத்தில். ம்ஹ்ம்.
அப்போ அந்த காலத்தில் 17ஆம் நூற்றாண்டிலே அப்போ சரபோஜி மகாராஜா ஆண்ட காலத்தில் இவர் இருந்தவர் திருக்கடவூரில்.
ஆமாம். ஆமாம்.
யமனை காலால் உதைத்த தலம் சிவன்.
ஓம், ஆமாம். மார்க்கண்டே.
அங்கே இருக்கிற அபிராமி அம்மைக்கு இவர் அடிமை பக்தர்.
ஆ. ஆ. ம்.
அந்த அம்மையினுடைய இருந்து ஜீவன் முக்தராக நிஷ்டையிலே இருக்கின்றார்.
ஓஹோ!
நிஷ்டையிலே இருக்கின்ற பொழுது மன்னன் அந்த கோயிலுக்கு வரையக்குள்ள இவர் இருக்கிறதை பார்த்துட்டு மற்றவர்கள் அவருக்கு பைத்தியம் என்று சொல்லுகிறார்கள்.
ஆ. ம். ஓ! ம்.
சரபோஜி மகாராஜா ஒரு வைத்தியரும் கூட.
ம், ம், ம்.
அவர் ஐ சர்ஜரி செய்திருக்கின்றார்.
ஆ.
ஓ, அவர் ஐ சர்ஜரி, சர்ஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் இன்றைக்கு தஞ்சாவூர் சரபோஜி மகாராஜா அரண்மனையில் இருக்குது.
கிடக்கு. ம்.
அவர் சரபோஜி மகாராஜா பல மொழி வல்லவர்.
ஆமாம்.
ஜெர்மானிய பாஷை, மற்றது பிரெஞ்சு, இங்கிலீஷ் எல்லாம் படிச்சிருக்கிறார். அந்த காலத்து மிஷினரி மேரிடம் அவர் பல மொழிகள் பண்றவர்.
ஆமாம். ஆமாம். ஓ.
அவருடைய கையெழுத்தோடைய அவருடைய இதுகள் இருக்கின்றது. இப்போவும் பேனாவிலே பேப்பரில் எல்லாம் எழுத துவங்கினார்.
ம்.
அந்த காலத்தில் பேனா பேப்பரெல்லாம் வந்துட்டுது.
ஆமாமாம்.
அப்போ அவர் வந்து அவருடைய ஐ சர்ஜரிக்கு, சத்திர சிகிச்சைக்கு, கண் சத்திர சிகிச்சைக்கு நோட்ஸ் எழுதியிருக்கிறார் படங்கீறி.
ம். ஆமாம். ஆமாம்.
அந்த நோட்ஸ் வந்து அதை பற்றிய குறிப்புகள் த பிரிட்டிஷ் ஜேர்னல் ஆஃப் ஆப்தல்மாலஜியில் பப்ளிஷ் பண்ணார் கொஞ்சம் நாளைக்கு முந்தி.
ஓ! ஓ! ஓ!
அவர் ஒரு வைத்தியரும். அப்போ அவர் என்ன, இவர் பைத்தியமா என்று பார்ப்பதற்காக இந்த காலத்தில் வந்து ஹாஸ்பிட்டலில் எமர்ஜென்சியில் வேலை செய்கிற டாக்டர்ஸுக்கு தெரியும், ஃப்ரைடே நைட்டில் சாட்டர்டே என்று சொன்னால் எக்கச்சக்கமான பேர் வருவார்கள்.
ஆமா. ஓ! ஆமா. ஆமாமாம்.
குடித்து விட்டு விழுந்து வாரது, மயங்கி விழுந்து வாரது, தலையில் அடிபட்டு வாரது, அதெல்லாம் வரும்.
ஆமா. ஆமா. ஆமாம். ஓ!
அப்போ அவ இந்த ஓரியன்டேஷன் செக் பண்ணுறது. அப்போ கேட்போம் நாங்கள் அவரை தட்டி, ஐயா உங்கள் பேர் என்ன, இன்றைக்கு என்ன நாள், இப்போ எங்கே இருக்கிறீர், இது யார்?
ஓ! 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 ஆமாம். ஆமாம்.
அது orientation of time, place, person மூன்று இருக்குது.
ஆமாமாம்.
ஒன்று காலம் தெரிய வேணும், இடம் தெரிய வேணும், ஆக்களை தெரிய வேணும்.
ஓ! நே ஆமாமாம்.
சரியா?
ம், ம்.
இந்த மூன்று. சில பேருக்கு ஒன்றுமே தெரியாது, சில பேருக்கு ஒன்று தெரியும் மற்றது தெரியாது.
ஆமாம்.
அந்த நிலையெல்லாம் வருவார்கள். இது head injury, trauma, alcohol, drugs, மற்றது மென்டல் டிசார்டர்ஸுக்கெல்லாம் இந்த எக்ஸாமினேஷன் இன்றைக்கும் இருக்குது.
ஓ! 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 ஆமாமாமா.
அப்போ மென்டல் ஸ்டேட் எக்ஸாமினேஷனுக்கு இந்த சரபோஜி மகாராஜா அபிராமி பட்டரை பார்த்து கேள்வி கேட்கிறார்.
ஓ! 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 ஓ!
பட்டரே, இன்றைக்கு என்ன நாள்
ஓ! அட! ஆ.
கேட்க, அந்த நாளில திதி என்று சொல்லுவார்கள்.
ஓ!
இப்ப நாங்க திகதி இந்தியன் டேட் சொல்ற மாதிரி அந்த நாள திதி சொல்லுவது.
ஆமா. திதி தான் சொல்றதோ?
அன்றைக்கு வந்து அமாவாசை, அவர் நிஷ்டையிலே இருக்கின்றார்.
ஓ! இவர். ஓ!
நிஷ்டை என்றால் என்னென்று பார்க்க வேண்டும் முதல்.
ஓ! ஓ!
நிஷ்டை என்றால் என்னென்று கேட்டால், நாங்கள் இறைவனை அறிவதற்காக இறைவன் எங்களுக்கு கருவிகரணங்களை தந்திருக்கிறான்.
ம். ஓ!
அதாவது எங்களுக்கு கண், காது, மூக்கு, வாய், மனசு, புத்தி எல்லாமே தந்திருக்கிறார்.
ஆமாம். உட்கார்கார் பொரியல். ம், ம். ஓ!
கான்சியஸ் எல்லாம் தந்திருக்கிறார்.
ம்.
இந்த இறைவன் அறிவதற்காகவும் அனுபவிப்பதற்காக தான் இதை தந்தவன்.
ஆமாமா.
ஏனென்றால் உயிர் வந்து தானாக அறிந்து அனுபவிக்க முடியாது.
ம். முடியாது. அந்த வல்லமை இல்ல.
உயிருக்கு அந்த வல்லமை இல்லை. உயிருக்கு கெப்பாசிட்டி உண்டு.
ம். ம்.
Soul had a potential to know and potential to enjoy, but in want of instruments.
ம். ம். ஆமாமாம்.
அப்ப அந்த கருவிகரணங்களை இறைவன் கொடுப்பதுதான் படைப்பு.
ஆமாமாம். ம்.
என்னத்தை கொடுத்தார் இறைவன்?
ம்.
இந்த உடலை கொடுத்தார், இந்த உடலில் இருக்கிற கருவிகரணங்களை கொடுத்தார், இந்த உலகங்களை கொடுத்தார், இந்த உலகங்களில் இருக்கிற போகப் பொருள்களை கொடுத்தார்.
ம். ம், ம். ம். கொடுத்தார். ம்.
தனு கரண புவன போகங்கள், இதுதான் இறைவனுடைய படைப்பு சைவம் சொல்லுகின்றது.
புவன போகங்கள். ம். ஆமாம்.
அப்ப இந்த உயிரை இறைவன் அனுபவிப்பது, அனுபவி ராஜா அனுபவி என்று விட்டுட்டார்.
ஆமாமாமாம்.
நீ அனுபவிச்சுட்டு வா, இந்த அனுபவ அறிவினூடாக உனக்கு வரும் அதண்டு.
ஓ! ஆமாம் ஆமாம்.
அப்ப அறிவதற்காகவும் அனுபவிப்பதற்காகவும் கொடுக்கப்பட்ட இந்த கருவிகரணங்களே ஒரு நேரத்தில் இறைவனை அறிவதற்கும் இறைவனை அனுபவிப்பதற்கும் போதாமல் போகின்றன.
ம் ம் ம்.
The very instrument God has given us to know and enjoy this world as well as him.
oh. ம். oh.
அவரையும் அறிவதற்கு தான் சொல்றார்.
ஆமாம் ஆமாம்
அந்த அறிவை வச்சுத்தான் இப்ப நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கிறோம், நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமாம் ஆமாம்.
அந்த அறிவு, அந்த உபகரணங்களே they become inefficient and insufficient to know the God and enjoy the God further.
ம். ஓ, கடவுளை அறிய பத்தாம போயிடும்.
அதுக்கு பத்தா போயிடும்.
ம் ம்.
அந்த நிலையிலே என்ன செய்யணும்னா, இந்த கருவிகரணங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் இந்த எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் எல்லாம் இருக்குது, சுவிட்ச் ஆஃப் பண்றேன்னு சொல்லுவோமே, சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டு ஜஸ்ட் எங்கட மனம் எங்கட புத்தி எங்கட சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டு இறையை உயிர் நேரடியாக அனுபவிக்கும் கருவிகரணங்கள் இன்றி இல்லாம.
ஆமாம் ஆமாம். ஓ ஓ ஓ ஓ. ம் ம். ஓ ஓ. இல்லாமல. ஓ ஓ, நிஷ்டை.
அந்த நிலைதான் நிஷ்டை
ம். ஒரு ஒரு நிர்மூலமான நிலை அது.
நிலை.
ம்.
இது பல பேர் சமாதி சமாதி, அதுக்கு சரியான நிலை வந்து நிஷ்டை.
ஆமாம்.
அந்த நிஷ்ட நிலையிலே இருக்கின்ற பொழுது இறைவனுடன் ஒன்றி இறையோடு ஏக பூகமாய் நீ நானுமாய் படித்திருக்கிறார் இல்லையா?
ம் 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 ம். ஆமாம் ஆமாம்.
அந்த நிலையிலே ஏகமாக நீ நானும் அந்த கரும இறைவனை நேரடியாக உயிர் அனுபவித்து ஆழ்ந்திருக்கின்ற நிலை நிஷ்டை.
ம் ம் ம்
அந்த நிலையிலே தான் அவர் இருக்கின்றார். அப்ப சில பேர் சொல்ற மாதிரி தியானத்தில் இருந்தார், சமாதியில இருந்தார் என்றதெல்லாம் கிடையாது.
ம். ஓ, கிடையாது.
இந்த நிஷ்டையிலே அவர் இருக்கின்ற பொழுது ஜீவன் முக்தரவர் அவருக்கு எப்படி இருக்கும் என்றால் எல்லாம் வெளிச்சமாக இருக்கும்.
ம் ம். ஓ. ம்
ஏனென்றால் இறைவனை வெளிச்சம் என்றுதான் எல்லாரும் சொல்லுகின்றார்கள். அது சொல்லுகிறார்கள், ந தத்ர சூரியோபாதி ந சந்திர தாரகா குதோயம் அக்னிஹி தமேவ பாந்தம் அனுபாதி சர்வம் தஸ்ய பாசா சர்வமிதம் விபாதி.
ம் ம்
இது வேத மந்திரம், உபனிஷத்துல இருக்குது.
ம். ஆமாம் ஆமாம். ம்.
அங்க சூரியன் ஒளிவிடுவதில்லை, சந்திரன் பிரகாசிப்பதில்லை, அக்னி மின்னல் எல்லாம் அப்படித்தான், ஒன்றுக்குமே பிரகாசில்லை.
ஆமாம் ஆமாம். இல்லை. ம் ம் ம்
அதனுடைய ஒளியாலேயே சர்வமும் பிரகாசிக்கின்றது.
ம் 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 ம்.
இதைத்தான் நாங்கள் சிவசூரியன் என்று சொல்றது, சிவ சூரியன் என்று சொல்றோம். இதைத்தான் நாங்கள் சொல்ற வந்து என்ன, வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபா, கோடி சூரியர்களுடைய பிரகாசமான ஒளி
சமர்ப்பணம். ம் ம் ம்.
இருக்கின்றது இல்லையா? அப்படித்தானே சொல்லுகின்றோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூரிய கோடி சமப்பிரபா.
ம் ம்
லிங்காஷ்டத்தில் வரும் தினகர கோடி பிரபாகர லிங்கம். கோடி சூரியர்கள், தினகரன் என்றால் சூரியன், தினகர கோடி கோடி சூரியர்களுடைய பிரபாகர லிங்கம், ஒளியுடைய லிங்கம் என்று லிங்கத்தை பற்றி வருகிறது.
ம் ம். கோடி சூரிய. ம். கோடி சூரியர். ஓ, லிங்கம். ம். ஆமாம் ஆமாம்.
இதே விதமாக சொல்லுவார்கள் என்று கேட்டால் அந்த ஒளி பிரகாசத்தை பற்றி இப்போ சொல்லுகின்ற பொழுது இங்கால அதில் வரும் அந்த நாங்கள் அந்த சோதியே சுடரே சுடலி விளக்கே என்றெல்லாம் வருகின்றது தானே.
ம் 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 ம்
அந்த அது ஆனால் இந்த பெரிய ஒளி ஆனா காண்றதுக்கு கஷ்டம்.
ஓ.
அதான் மாணிக்கா சொல்றார், கான் பெரிய பேரொளியே.
ஓ. பெரிய பேரொளி. ஓ. ஓ.
இந்த ஒளி இப்படி இருந்தாலும், சூரியனை போல பிரகாசமா இருந்தாலும், கோடி சூரியனை போல பிரகாசம் இருந்தாலும் அதுக்கு வெம்மை கிடையாது.
ஓ. ஆம். ஆமாம்.
அது நல்ல சந்திரனை போல குளிர்மையா இருக்கும்.
ஆமாம். குளிர்மையா இருக்கு.
இது ஸ்ரீருத்ரத்துல வரும்.
ஓமாமாமா.
சரத்கால சந்திரனுடைய போல குளிர்மையான ஒளி.
ஓ! அந்த அந்த சூரிய ஒளி.
இதுதான் இறைவனுடைய ஒளி. இதைத்தான் யோக சுவாமிகள் பார்த்திருந்தார்.
ஆ.
அவர் சொல்லுவார், பட்டப்பகல் போலொளிரன் நாடங்கள் நாடே, பகலிரவு தோன்றாத நாடங்கள் நாடே.
ஆ. ஓ.
அவர் படிக்கிறார் அங்கே அதோட ஒன்று இருக்க அவருக்கு அப்படித்தான் இருக்குது.
ம், ம். யோகர்.
அங்கே பகலிரவில்லை, பட்ட பகல் போல இருக்குதா.
அப்படித்தான் இருக்கு. ஆமாமா.
ரமண சுவாமிகளும் அதைத்தான் சொல்லுகிறார். ரமண மகர்ஷி சொல்றார், ராப்பகல் இல்லாவிட்ட வெளியிலே ரமித்திருப்போம் வா அருணாச்சலா.
ஆமா. ஆமாமாம். ம். ஓ! ஓ!
ராப்பகல் இல்லாத வெட்ட வெளியிலே ரமித்திருப்போம் வா அருணாச்சலா.
வெட்ட வெளியில. ஓ!
இது ரமண மகர்ஷி படிக்கிறார்.
ஓ! ஓமாமா.
எங்களுடைய யோவான் இருக்கிறார் இல்லையா, இயேசு கிறிஸ்துவினுடைய சீடர், தன்னுடைய வெளிப்பாட்டில் சொல்றார்,
ஓ! யோவான். ஓ! ஆ.
அங்கே சூரியன் உதிப்பதும் இல்லை மறைவதும் இல்லை, தேவ ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு ஒளியாக இருக்கின்றார்.
ஓ! ஓ!
அங்கே பகல் இரவு இல்லாதபடியால் அதன் வாசல்கள் அடைக்கப்படுவதே இல்லை.
ஓமாமா.
தேவனுடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரமே இதில் பிரவேசிக்கிறார்கள். இது யோவானுடைய வெளிப்பாட்டில் இருக்கு.
பிரவேசிக்க முடியும். ஓ! யோவானுடைய வெளிப்பாடுல இருக்குது.
இப்ப எல்லாரும் கண்ட அந்த ஒளியில இந்த அபிராமி பட்டரும் திளைத்து அந்த நிஷ்டையில இருக்க ராஜா போய் கேட்கிறார், ஐயரே இன்றைக்கு என்ன நாள்?
ஓ! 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 அவர்
அன்றைக்கு அமாவாசை, அவர் கண்டிருப்பது நல்ல ஒளி. அவர் சொன்னார், பௌர்ணமி, இன்றைக்கு ஃபுல் மூன் என்று சொன்னார்.
ஓ! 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 ஆட்டே.
ராசா சிரிச்சிட்டு போயிட்டார்.
ஓ!
இது பைத்தியம்தான்,
ஓ! இது உண்மையா பைத்தியம் அமாவாசை.
ஓரியன்டேஷன் பிழைச்சிட்டுது
ஓ! அமாவாசையா பூர்ணம்னு சொல்லிக்கல.
என்றுட்டு போயிட்டார்.
ம்.
நிஷ்டை கலைந்தவுடன் இவருக்கு தெரிந்தது.
ஓ!
அபிராமி பட்டர் உடனடியாக என்ன செய்தார்?
ஓ!
ஒரு பெரிய நெருப்பை வளர்த்தார்.
ஓ!
அதில் மேலே 100 கயிறுகள் கொண்ட ஊஞ்சலை கட்டி அதற்கு மேலே ஏறி இருந்து தன்னையே பிராணத்தியாகம் செய்ய துணிந்தார்.
ஓ! ஓ! ஓ!
ஒவ்வொரு பாட்டாக பாடுகின்றார். அதான் அபிராமி அந்தாதி இன்றைக்கு நாங்கள் படிக்கின்ற அபிராமி பட்டர் படித்தது.
ஓ! ஆ. அபிராமி பட்டர். ம், ம்.
அவர் அப்ப என்ன தற்கொலை செய்ய போனாரா கேள்வி.
ஓ!
Whether he wanted to commit suicide out of the disgrace he faced, ஒரு ஹியூமிலியேட்டடா போனது அதான் போன இல்லை.
ம். oh! ஓ! ஓ!
அபிராமி பட்டர் என்னன்னு கேட்டால், எனக்கு கிடைத்தது ஞான அனுபவமா அல்லது பித்தமா?
ஓ! ஓ! பித்தம்மா. அதில ஒரு பிரச்சனை ஒன்று வந்துடுது என்று அரசன் சொன்னான்.
Was it a hallucination?
O!
Just a mental disorders அல்லது இந்த ட்ரக் அண்ட் ஒபியேட்ஸ் போட்டுட்டு கிடைக்கிற ஒரு ஹாலுசினேஷனா அல்லது is truly a spiritual experience Abirami பட்டருக்கு கேள்வி கேட்டு, இது ஹாலுசினேஷன்டா நான் பைத்தியம், இவ்வளவு நாளும் கண்ட அனுபவம் எல்லாம் பைத்தியம், நோ யூஸ்.
O! ம், ம். ஓ! ஓ! ah. ஓ! அவர் தனக்குள்ளே தான் கேட்கிறார். ம். ம். பைத்தி ஓம். ஓ ஓ இருந்தால்
இது உண்மை என்றால் நான் சொன்னது உண்மையாக வேணும் தானே.
இருந்தால் இன்றைக்கு
எப்படி நான் பௌர்ணமி என்று சொல்லியிருப்பேன் அமாவாசைக்கு?
ஓ ஓ பொய்க்காது.
ஏன்னா ஞானியர் வாக்கு ஒரு காலமும் பொய்க்காது.
ஓ அந்த
உலக விஷயத்தை சொன்னாலும் அவர் ஞானி படிக்காதவராக இருக்கலாம், விஞ்ஞானம் சொன்னாலும் பொய்க்காது.
ஆமாம்.
இன்றைக்கு பார்த்தால் எங்களுடைய அப்பர் சுவாமிகளுடைய வாக்கு, சம்பந்தருடைய வாக்கு, சேக்கிழாருடைய வாக்கு ஆயிரக்கணக்கான வருஷம் சென்றாலும் அப்படி அத்தனை உண்மை.
ஓ ஓம் எல்லாம் எல்லாம் ஓ உண்மை. ம் ம்
இன்றைக்கு சுவாமி விவேகானந்தர் எங்களுக்கு இன்றைக்கு 150வது ஆண்டு விழா நடந்து கொண்டு நடைபெறுகிற இந்த வருஷம்.
ஓ
அவருடைய காலத்தில் இவர் கூர்ப்பை பற்றி கூர்ப்பை பற்றியெல்லாம் அழகாக சொல்லி இருக்கின்றார்.
ஓ ஆமாம் ஆமாம்
ஆரியன் இன்வேஷன் தியரியை பற்றி சொல்லி இருக்கின்றார். அப்படி ஒன்று நடக்கவே இல்லை என்று இன்றைக்கு 150 வருஷத்துக்கு பிறகு திருப்பி பிறண்டு போய் அவர் சொன்னதுதான் உண்மை என்று கொண்டிருக்கின்றோம்.
ஆமாம். ஓ ஆமாம் ஆமாம்.
அப்போ விஞ்ஞானம் எங்கே போய் எங்கே சுற்றி வருகிறது பாருங்கள்.
அங்கே ஆமாம் ஆமாம்.
ஆகவே மெஞ்ஞானிகள் சொல்வது ஒரு அளவும் பொய்க்காது.
பொய்க்காது. அரக்கம்
அன்றைக்கு தஞ்சாவூர் அந்த சரபோஜி மகாராஜா திருக்கடவூரில் பௌர்ணமி வந்தது, அம்பாளுடைய இதால் நிலவு வந்தது, அது நடந்தது.
வந்தது வந்தது. ஆமாம். ம்.
ஏனென்றால் ஞானியர் வாக்கு பொய்க்காது. அந்த ஞானியர் வாக்குகளில் எழுத்துப்பிழை, சொற்பிழை, பொருட்பிழை, கருத்துப்பிழை கூட இருக்காது.
பொய்க்காது என்பதை உறுதி. ம் ம் ம். ஓ
காலம் மாறினாலும் அது பொய்க்காது.
அசக்காது. ம் ம்.
இப்ப சம்பந்தர் பாடினார், திருக்கேதீஸ்வரத்திலே கோயில் இருக்கின்றதுண்டு.
ஓ
300 வருஷம் எங்களுக்கு கோயில் இல்லை, போர்த்துக்கேயர் காலத்திலே இடிக்கப்பட்டு விட்டது.
ஆமாம் ஆமாம்.
திருப்பி வந்துட்டுதான் இல்லையே.
வந்துட்டது வந்துட்டது.
அதை சொன்ன ஆறுகள் குளங்கள் இன்றைக்கு வத்தி இருந்தாலும் திருப்பி வரும்.
ஆ கோணேஸ்வரம் அப்படித்தான் இல்லை?
கோணேஸ்வரரும் அப்படித்தான்.
ஆஹா.
அப்படி இல்லை, அதான் வாணிகள் வாக்கால பாடினால் அது இருக்கும், அது வரும், அதை பற்றி பயப்பட தேவையில்லை.
ஓ ம் ம் ம்.
ஞானியர் வாக்கு பொய்க்காது. இந்த ஆறுமுக நாவலர் ஞானியா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
ஓ அது வேற பிரச்சனை.
ஆனால் புஸ்தகத்தை பதிப்பிக்கிறார்.
ம்
அவருடைய புஸ்தகங்கள் இன்றைக்கு எத்தனையோ பதிப்புகள் வந்திருக்கின்றன, பல பேர் பதிப்பித்திருக்கின்றார்கள்.
ம் ம்
ஒன்றே ஒன்று ஆறுமுக நாவலர் பதிப்பு பற்றி எல்லோரும் வியந்து சொல்வது என்னென்று கேட்டார். முதல் முதல் பதிப்பிக்கின்றார்.
ம்.
இக்காலத்தை போல் அக்காலத்தில் அவருக்கு பல பலங்கள் கிடையாது.
இல்லை.
அப்படி இருந்த அவருடைய புத்தகத்திலே ஒன்றிலே கூட எழுத்துப்பிழை இல்லை ஐயா.
ஓ நிறையவே இருக்குது, நிறையவே.
இப்பெல்லாம் புத்தகத்தில் எழுத்துப்பிழை போடுவோமே. ஆறுமுக நாவலர் பதிப்பித்த எந்த ஒரு புத்தகத்திலும் ஒரு எழுத்து பிழை கூட இல்லை.
ஓட்டு.
இன்றைக்கும் கணவர் அதை எப்படி செய்தார் என்று கணவர் யோசிச்சு கொண்டிருக்கிறார்கள்.
ம். ஓ அது ஒரு அது.
அப்ப பொருட்பிழைகளே ஆக்கள் வேறுபடலாம், அது வேற.
ம் ம்
பொருட்பிழையும் இல்லை, கருத்து பிழை இல்லை, சொற்பிழை கூட. அவர் பதித்த புத்தகத்திலே there is not single mistake.
ம்
And பிறகு பிற்பக்கத்திலே பிழை திருத்தம் என்று போடுற இக்கால மரபெல்லாம் அங்கே கிடையாது.
ம். இல்லை கிடையாது. ம்
அதில் இருந்து என்னுடைய அனுமானம், நான் ஞானியை மதிக்கிறதுக்கு நான் ஒன்றும் அவ்வளவு இல்லை, அனுமானம், ஆறுமுக நாவலர் ஒரு ஞானி.
ம். ஓ ஓ ஞானியதை என்னடா அவற்றை வாக்கு தப்பாது.
ஏடா அவருடைய வாழ்க்கை இன்றைக்கு சைவ வினாவிடை அவர் சொல்லி இவ்வளவு காலமாச்சுது.
ம்
அவர் சாதியை பற்றி சொல்லுகிறார், இதை பற்றி சொல்லுகிறார், இந்த வரைக்கும் அது உண்மையாக தான் இருக்குது, அது பிரமாணமாக தான் இருக்கு.
உண்மையாத்தான் இருக்கிறது. ம்.
அது ஒன்று, அது ஞானியர் வாக்கு.
ஓ! ஆமா.
அடுத்தது, ஆகவே அவர் சொல்ல முடியும்.
ம்.
ஆனால் ஞானியர் வாக்கென்றால் ஆகமம் வேதம் இவற்றிலிருந்து அவர் கூறினாரா?
ம்.
ஆம், அவருடைய வாக்கு ஆகம வேதங்களில் இருக்கின்ற வாக்குத்தான்.
ம். ம், ம்.
ஏனென்றால் இறைவனுடைய வாக்கும் ஞானியர் வாக்கும் ஒன்று, ஞானியர் வாக்கும் இறைவனுடைய வாக்கும் ஒன்று, அது வேறு வேறு அல்ல என்று சொல்லுவார்கள்.
ம். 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 இறைவனுடைய வாக்கு. ம். ம், ம். ம்ஹ்ம்.
அப்ப அவர்கள் சொல்வார்கள் என்று கேட்டா, சலமினாய் ஞானத்தால் தமை அடைந்தார் தம்மை தானாக்கி தலைவன்.
ம். ம்.
தன்னை ஞானத்தால் அடைந்தவர்களை அவன் தானாக்குகிறான், சித்தத்தை சிவமாக்குகிறான் இல்லையா?
ம். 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 ம், ம்.
அவர் தான் செய்வினை தன்னால் நலமுடனே பிறர் செய்வினை ஊட்டி ஒழிப்பானாய்.
ம்.
அவர் செய்கின்ற வினையெல்லாம் தன்னுடைய வினையாக அவன் செய்தி நணுகாமல் வினை அவரை நாடி காப்பால் உலகினில் என் செயலெல்லாம் உன் விதியே, நான் செய்கிறதெல்லாம் உன்னுடைய செயலே, நீயே உள்நின்றும் செய்வித்தும் செய்கின்றாய் என்றும் நான் தான் உனக்குள்ள நின்று செய்கின்றேன் என்று சொல்லும்.
ம், ம். ம். ஆ. ஓ, ஓ.
நிலவுவதோர் செயல் எனக்கு இன்று உன் செயலே என்றும், நான் செய்கிறதெல்லாம் உன் செயல்.
ஆ. ஓ.
இன்றைக்கு ரேடியோக்கு முன்னால் வந்து கதைச்சா நான் lambotharan கதைச்சு கொண்டிருக்கிறது இல்லை, அவர் செய்விக்கின்றார் என்று நினைவார்க்கு வினையெல்லாம் நீங்கும் தானே.
<laughs> ஆமா.
இப்படி அவர்கள் தம்முடைய செயலெல்லாம் இறைவன் செயல் என்றும், தம்முடைய வாக்கு எல்லாம் அவர் வாக்கு என்றும் அது அழகாக சிவஞான சித்தியார் சொல்லுவார்.
ம். ம். ஆ.
சிவனும் இவன் செய்தி எல்லாம் என் செய்தி என்றும், இவர் சொன்னதெல்லாம் என் செய்தி என்றும், செய்தது எனக்கு இவனுக்கு செய்ததென்றும், இவனுக்கு செய்ததெல்லாம் எனக்கு செய்தது.
ஓ! ஆமாமாமா. ம். <laughs> ஓ!
ஆகவே நாவலருக்கு யார் யார் துதி பாடுகின்றார்களோ அவர்கள் இறைவனுக்கு துதி,
ம், ம். இறைவனுக்கு துதிதான். ம்.
அவரை யார் யார் பழி கூறுகின்றார்களோ அது இறைவனுக்கு பழி.
பழி.
பார்த்தீர்களா? பவமகல உடனாகி நின்று கொள்வன் பரிவார் பாதகத்தை செய்திரனும் பணியாக்கி விடுமே. இது சிவஞான சித்தியார் 304ஆம் பாட்டு, சிவஞான போதம் 10ஆம் ஜூதத்திற்கு விளக்கம்.
ஓ! ஆமா.
இவன் செய்தி சிவனும் இவன் செய்தி எல்லாம் என் செய்தி என்றும், செய்தது எனக்கு இவனுக்கு செய்தது என்றும்.
ஆமாமாமா.
அவ்வளவுதான் ஞானியர் நிலை.
ஆமாமா.
அப்ப இரண்டா அவர்கள் ஒன்றாக இருக்கின்றார்கள்.
ஆமா.
அவை ஞானியர்களுடைய வாக்கை ஞானியர் என்றால் எப்படி ஜட்ஜ் பண்றதுக்கு நாங்கள் பெரியாக்கள் இல்லை. ஆனால் இப்படி சில அனுமானங்கள் இருக்கின்றன.
ஆமாமா. அனுமானங்களை கொண்டு ம்.
அப்படி பார்க்கின்ற பொழுது ஆர்வனாளர் ஒரு ஞானி எங்களுக்கு.
ஆ.
அடுத்தது அவர் கொடுத்த சைவ வினாவிடை முழுக்க அவருடைய வார்த்தை.
ஆ.
ஆனாலும் அங்கே பிரமாணம் வந்து முழுக்க முழுக்க ஆகம பிரமாணம்.
ஆகம விதிகளின்படியோ.
ஆகமங்களையும் வேதங்களையும் சொல்லப்பட்டதைத்தான் அவர் திருப்பி எங்களுக்கு எடுத்து தந்திருக்கின்றார்.
ம். ம். ஆ.
ஒன்றும் கூட்டி குறைத்து இல்லை.
இல்லை.
அதாவது ஆஸ் it is. அதான் எங்களுடைய மிஷன்.
ஆம்.
இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய பணியும் என்னென்று கேட்டால் நானும் பார்த்தால் காலம் எப்படி இப்போ சொல்லட்டும், மக்கள் எப்படி சொல்லட்டும், சில கருத்துக்கள் எங்களுக்கு உவக்காததாக கூட இருக்கலாம்.
ஆமாமா. ம். ம். ஆ. ஆம். இருக்கலாம்.
அதுக்காக நாங்கள் கருத்துக்களை மாற்றுவதில்லை. சமயத்திலே ஞானிகளும் எங்களுடைய ஸ்கிரிப்சர்ஸ், வேத ஆகமங்கள், உபநிடதங்கள், 18 புராணங்கள், 18 உபபுராணங்கள், 108 உபநிடதங்கள், 28 ஆகமங்கள், மற்றது இந்த 12 திருமுறைகள், 14 மெய்கண்ட சாஸ்திரங்கள்ல இருந்து அந்த மரபில் தாயுமானார் பாடல், அருணகிரிநாதர் பாடல், குமரகுருபரர் சுவாமிகள் பாடல்ல இருந்து ஆறுமுகநாவலர் வரைக்கும் உங்களுடைய ஞானிகள் பரம்பரையிலே சம்பந்தர், சுந்தரர், அப்பர் சுவாமிகள் அந்த 63 நாயன்மார்கள்ல இருந்து அதை கடந்து நின்ற ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், ரமண மகரிஷி, யோகர் சுவாமிகள் வரைக்கும் இந்த இது வரைக்கும் சொன்ன வார்த்தைகளை திருப்பி திருப்பி சொல்லுவதுதான் கிளிப்புள்ள மாதிரி எங்கட வேலையை தவிர ஒன்றும் புதுக்க சொல்லுவது கிடையாது.
ம். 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 ஓ. ஆமா. ம். ம். ஓ! ம். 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 தவிர
Whatever we say as it is, unadulterated, unaltered and undiluted.
ம். ம்.
அதை நாங்கள் திரிவுபடுத்துவதில்லை, நீர்மைப்படுத்துவதில்லை, மாற்றி கலந்து அவைக்காக கேட்போருக்கு இதமாக இருக்கும் சொல்வதற்கு நன்றாக இருக்கும் சொல்லுவது கிடையாது.
ஆமாம். இருக்க மாட்டேன். கிடையாது.
இப்படி உள்ளதை உள்ளபடி சொல்லுபவர் தான் சமய பிரசாரகர்.
ஓ!
இப்படி சொல்லுகிறவர் தான் சமயத்தை சொல்வதற்கு தகுதியுடையவர்.
தகுதியும் உள்ளவர்கள். ம்.